ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 18வது சங்கீதம் 35வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
18வது சங்கீதத்தை தாவீது பாடியிருக்கின்றார். இந்த வசனத்திலிருந்து இரண்டு ஆலோசனைகளை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்ததும் சாதித்ததுமான எல்லா காரியங்களும் நம்முடைய பலத்தாலோ திறமையினாலோ அல்ல, தேவ கரம் நம்மை தாங்கினதுனாலே. 32வது வசனம் முதற்கொண்டே தாவீது இதை நன்றாக உணர்ந்து இந்த சங்கீதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சொல்லுகிறார், என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் என்று. தன்னுடைய வாழ்க்கையின் மேன்மைகள், சாதனைகள், மிகப்பெரிய காரியங்கள் எல்லாமே தேவன் தம்முடைய கரத்தினால் தன்னை தாங்கினது நிமித்தம்தான் சாத்தியமானது என்பதை இங்கே அறிக்கையிடுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலையும் இப்படித்தான். சொந்த பலனோ திறமைகளோ அல்ல, கர்த்தருடைய கரம் நம்மேல் இருந்தபடியினால் அவைகளெல்லாம் நாம் செய்திருக்கின்றோம். தேவ கரமே அதற்கு நம்மை தகுதிப்படுத்தி பயன்படுத்தி இருக்கின்றது. கர்த்தருடைய கரம் மட்டும் நம்மோடு இல்லாமல் இருந்திருக்குமானால் இவைகளில் ஒன்றையும் நம்மால் செய்திருக்க இயலாது. இரண்டாவது காரியம் என்னவென்றால், நமக்கு பல காரியங்களிலும் பிற மனிதர்களுடைய உதவி தேவைப்படுகின்றது. ஒருவேளை நண்பர்களுடைய உதவியோ, வீட்டாருடைய உதவியோ, உறவினர்களுடைய உதவியோ ஏதோ ஒரு வகையில் நமக்கு தேவைப்படுகின்றது. தங்கள் கரத்தால் நம்மை சற்று தாங்கினார்கள் என்றால் நாம் இவைகளெல்லாம் லகுவாய் செய்துவிடலாம் என்கிற அளவுக்குரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து சென்றது உண்டு. ஒருவேளை இப்போது கூட அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம நிற்கலாம். ஆனால் மனிதர்கள் தங்கள் கரங்களை நமக்கு நீட்டுகிறதற்கு மனமற்று போகின்ற நேரங்களில் தேவனுடைய கரம் நம்மை தாங்குகிறதற்கு உண்மையுள்ளதாயிருக்கின்றது. இந்த நல்ல புரிந்து கொள்ளுதலோடு உங்கள் காரியங்களில் நீங்கள் மன உறுதியோடு நில்லுங்கள். கர்த்தரை நோக்கி பாருங்கள். தம்முடைய கரத்தால் உங்களை தாங்குவார். உங்களுக்கு முன் இருக்கின்ற காரியத்தை லகுவாய் கடந்து செல்லுவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் சாதனைகளும் மேன்மையானவைகளும் எல்லாம் எங்கள் கரத்தின் பலத்தினால் அல்ல, எங்களோடு இருந்த உம்முடைய கரத்தின் பலத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் தான் இவைகளெல்லாம் சாதிக்க முடிந்தது. அதை அறிக்கையிட்டு உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். இப்பொழுது எங்களுக்கு முன் இருக்கக்கூடிய காரியங்களிலும் மனிதர்கள் கரம் கொடுக்க முன்வராத போதும் நீர் கரம் கொடுத்து எங்களை நடத்தும்படி ஒப்பு கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.